Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரச அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜூன் மாத பலன்ங்க. எல்லாருமே நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அம்மன் அருள் டிவில நிறைய கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் பாருங்க அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம ஏன் கோவில இருந்து கொடுக்கணும்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஜூன் மாசம் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ஜூன் மாசத்துல பாருங்க என்னென்ன விசேஷம் வருது, முக்கியமான விஷயம் நல்லா வைக நிறைய பேர் பாருங்க. ஜூன் மாசம் பிறந்தா முகூர்த்த நாள் சூப்பர் முகூர்த்தமா வருதுங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். கரெக்டா ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி சூப்பர் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், அதுவும் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் எட்டாம் தேதி பாருங்க சூப்பரான முகூர்த்தம். ஜூன் மாசம் பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷமான நாள். இதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த மாசத்துல இருக்குங்க, வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பாருங்க. பொதுவாக பாருங்க ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு, தமிழ் கடவுளான முதல் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே முருகர் பெருமானுடைய அருள் பற்று கண்டிப்பா செல்வ வளத்தோட வாழணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ப ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி குல தெய்வத்துடைய அருளும் பயங்கரமான ஒரு திறமையான கொண்ட திறமை குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசிக்காரர் தான். ஏன்னா இவங்கள்ட்ட பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எதுலையுமே பாருங்க ஒரு பாசத்தை காட்டுவாங்க. ஆனா எதுலையுமே பாருங்க யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் கொண்ட ஒரே ராசி சிம்ம ராசி தான். சிம்மத்துடைய குணமே இப்படிதாங்க. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், என்கிட்ட திறமை இருக்கு, நீங்க எதுவுமே சொல்லி கொடுக்க வேண்டாம். அறிவாற்றல், திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த சிம்மம் தான்.
என்ன நீதி நேர்மையா இருப்பாங்க. இதுதான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன். தயவு செய்து இந்த மந்த்லி பலன் பாக்குறீங்கன்னா ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி இந்த மாசத்துல நடக்குதுன்னு பாருங்க சிம்ம ராசி என்பர்களே. ஏன்னா ஒவ்வொருத்தருமே பாருங்க, எல்லாம் நீங்க சிம்ம ராசியா இருப்பீங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க திசா புத்தி ஒரே மாதிரி நடக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மாறி மாறி நடக்கும். அப்ப ஜாதகத்துல எந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகம், எந்த கிரகம் பலவீனமான கிரகம், உங்கள் லக்கணத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்க போகுது, இந்த விஷயம் நடக்காது, இதுல கவனமா இருங்க, இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா, ஒரு பொது பலனா பாருங்க, திசையை புத்தி எடுத்துக்கோங்க, இந்த கோச்சார கிரகத்தையும் எடுத்து மேட்ச் பண்ணாதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்க முடியும். இப்ப சிம்மத்துக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நான் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமா பார்க்கணும். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் வந்துட்டாரு, கேது பகவான் சேர்ந்துருக்காங்க. ஏன்னா தைரிய வீரிய கிரகம் உங்க ராசியை நோக்கி வந்துருச்சு. செவ்வாய் நட்பு கிரகம் ஒரு ராசி நோக்கி வந்துருச்சு. அடுத்து ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. எங்க அதாவது கும்ப ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பாருங்க, உங்களுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க மீன ராசியில. அடுத்து பாருங்க சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல, பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமா, ரிஷபத்துல பதினோராம் இடத்துல குருவும் புதனும் சேர்ந்து இருக்கு. இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. மற்ற கிரகம் எந்த கிரகமும் பாருங்க உங்களுக்கு கெட்ட இடத்துல எதுவுமே கிடையாது. அதாவது சனி பகவானை தவிர மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு பலமா இருக்கு இந்த ஜூன் மாசத்துல. அதான் இங்க நல்ல பலன். கெட்ட பலனை சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு வராது. நீங்க கவலைப்படாம ஜூன் மாசத்துல உங்க வெற்றியை மட்டும் நோக்கி போங்க. தைரியத்தையும் சரி தன்னம்பிக்கையும் சரி நீங்க விட்டுறக்கூடாது. இந்த ஜூன் மாசத்துல பாத்துக்கோங்க. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு திறமை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் விட்டுறாது. ஏன்னா எது வந்தாலும் கலங்க மாட்டீங்க உங்கள்கிட்ட பிடிச்சதே. இந்த மாசத்துல பாருங்க மூணு பயிற்சி வரும். ஜூன் மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல போவார் உங்களுடைய ராசி அதிபதி. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க இன்னும் பயங்கரமா இருக்கும் வாழ்க்கையில, லைஃப்ல பயங்கரமான வெற்றி வரும். அடுத்து பாருங்க இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வர்றாரு ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க செவ்வாய் பகவான் ஜூன் மாசம் ஆறாம் தேதி உங்க ராசிக்கு வர்றாரு. இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. பன்னிரெண்டாம் ஒரு சில பன்னெண்டாம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பன்னெண்டாம் பாதத்துக்கு வரும். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு ஜூன் மாசம் மட்டும் எப்போதுமே சரி உங்களுக்கு வெற்றியை பார்க்கலாம். பத்துல பலம், சூரியன் பலமா இருக்கனால எது வந்தாலும் உங்களால முடியும். ஒரு பெரிய லெவலில் இந்த இந்த மாசம் மட்டும் நீங்க நிறைய பார்ப்பீங்க பார்த்துக்கோங்க ஜூன் மாசத்துல மட்டும்.
ஏன்னா இவங்களுக்கு அஷ்டம சனியால யாரு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. கேட்டா சொல்லுவாங்க, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு எதிரி பிரச்சனை வந்துச்சு, எனக்கு வம்பு வழக்கு பிரச்சனை வந்துச்சு, எனக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்கு, எனக்கு நிரந்தரமா இன்னும் வேலை கிடைக்கல, படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணுக்கு வாங்க முடியல, எதிர்பார்த்த இடத்துல சீட்டு கிடைக்கல, அந்த அளவுக்கு ஒரு மனசஞ்சலுக்கு போனது யாருன்னா அந்த சிம்ம ராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு சகோதர சகோதரி பிரச்சனை, மனக்குழப்பத்துக்கு ஆளாகணும், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தது யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்துச்சான்னு கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு குழப்பமா இருக்கு எனக்கு, இன்கமே சேமிப்பே சரியா இல்லைங்க. ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, இடமா, அம்மா அப்பாவா, வீடா, வண்டியா, வாகனமா, செலவா, கால்நடை பிரச்சனையா, ஏதாச்சும் ஒரு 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 செலவை கடுமையான ஒரு இழப்பை சந்திச்சது யாருன்னா சிம்மம் தான். எனக்கு தேவைப்பட்ட ஒரு அவமானம், தேவைப்பட்ட பிரச்சனை, கடன், எதிரி நிறைய இருக்கு, என்னால சமாளிக்க முடியல, ரொம்ப ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கிட்டேன், வேலை நிரந்தரமா ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியல, வேலையை மாத்திக்கிட்டே இருக்கேன், ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். இது எல்லாமே அஷ்டம சனி. யாருக்கு சனி பகவான் சரியில்லையோ அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா படிப்படியா சொல்லுவாங்க. வாழ்க்கையில உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க கேட்டா கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வார்த்தை மட்டும்தான் இங்க வரும். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பகைக்கிறோம், அதனால ஒரு சில தடைகளை பார்த்துட்டீங்க. இனிமே பாருங்க, உங்க லைஃப்ல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்க விஷயத்துல எல்லா விஷயமும் பாருங்க வெற்றியா மட்டும்தான் வரும். உங்களுக்கு தோல்விகள் வராது. நீங்க தைரியமா இறங்கி அடிக்கலாம். பயங்கரமா எதுவையும் தன்னம்பிக்கை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் உங்களுக்கு நிறைய இருக்கணும், பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த சிம்மத்தை பொறுத்தவரை ஒரு உயர்ந்த பொசிஷன் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் வரப்போகுது. அது எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகளை வந்து நீங்க வெற்றி அடைவீங்க பாருங்க. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கணுமா, பதினஞ்சு பதினஞ்சாம் தேதிக்கு பாருங்க வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வேலை, சூப்பரான வேலை, ஒரு உயர்ந்த இடத்துக்கு பார்க்கக்கூடிய வேலை, வெளியில மாறக்கூடிய வேலை உங்களுக்கு வரும். கடனை அடைப்பீங்க, ஒரு லாபம் கிடைக்கும். இடத்த வித்து ஒரு பணம் கிடைக்கும், அந்த இடத்து மூலமா காசு வரும், பூமி மூலமா காசு வரும். இப்போ வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். யார் ஜாதக தசா தசா புத்தி நல்லா இருக்கோ ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க லப்பா லைஃப்ல சூப்பரா வரும். இடம், பூமி, பொருளாதார வருமானம் எல்லாருக்கும். வீடு கட்டுறவங்க வீடு கட்டுங்க, இடம் வாங்குங்க, பூமி வாங்க, எல்லாமே வாங்கக்கூடிய வரும். சகோதர சகோதரி வரும், சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். உடம்புல மருத்துவ செலவு வராது, கவலைப்படாதீங்க. இனிமே மருத்துவ செலவு உங்களுக்கு குறையும் பாருங்க. பெருசா உங்களுக்கு மருத்துவ செலவு இனிமே இல்லை. கடன், பகை, எதிரி, மருத்துவ செலவு கொஞ்சம் குறைஞ்சு ஒரு நிம்மதியான ஒரு வேலையை பார்க்கக்கூடிய நேரம் வரும், பார்த்துக்கோங்க.
பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு சரியாகும் பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு எனக்கு இந்த சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், கண்டிப்பா வாங்க முடியும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிருங்க. ஏன்னா பதினொன்னுல குரு இருக்கார்ல, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டும் ஓகே ஆகும். படிப்புல எது எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க? கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி சிம்மராசிக்காரங்க. ஏதோ அரசாங்கம் மூலம் ஒரு ஏதோ நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஒன்றும் பதினஞ்சுக்குள்ள நடக்கலாம், ஜூன் மாசம் பதினஞ்சுக்குள்ள இல்லை பதினஞ்சு தாண்டி கண்டிப்பா வரலாம். அரசாங்க வேலைக்கு எழுதுங்க. லக்னத்துல சூரியன் இருக்கு, அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு ட்ரை ட்ரை பண்ணி கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும் பாருங்க. தாய்மாமனுடைய உறவுல உள்ள மன வருத்தம் இருந்திருக்கும், இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கையில மனைவிக்குள்ள கணவனுக்குள்ள ரொம்ப மன வருத்தம், ரொம்ப கஷ்டம், தடை, பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. பார்த்து நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். தந்தை தாயோடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. இனிமேல் தான் தொழில் பண்றவங்க மட்டும் அஷ்டம சனியை பார்த்துக்கிட்டு ஜாதக தசாபதி நல்லா இருந்தா மட்டும் அவங்க மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை நிறைய பேர் எடுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும், உங்களுக்கு தோல்விகள் கிடையாது. லாட்ரி யோகம், வேலை உத்தியோக தடை, உத்தியோகத்துல தாமதம், இது எல்லாமே இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும் பார்த்துக்கோங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம லாட்ரி வந்து ஜாதகத்தை மூவ் பண்ண வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, electrical field, share marketing, commission agency, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சரி லைஃப்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது பார்த்து. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதனுடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். ராசிக்கே கேது வந்துட்டாருங்க. ஏதோ நல்ல விஷயம், நல்ல காரியம், வீட்டுல குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் வருது பார்த்துக்கோங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. தொழிலில் மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்துக்கோங்க. ஆனா உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். அதை கண்டிப்பா பண்ணிக்குங்க மகா நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா லைஃப்ல ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்க லைஃப்ல கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு இனிமேல் நடக்கும் பார்த்துக்குங்க. தொழில், படிப்பு, கல்வி, வேலை எல்லாமே சரி, எல்லா ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது. ஒரு உயர்ந்த பொறுப்பு தேடி வரப்போது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்புகள் ஒரு மாற்றம், ஒரு சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி எல்லாமே தேடி வருது பாருங்க. பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும்.
நீங்க ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், மாமனார் மாமியார் உறவு நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி வருது பார்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா பூரத்துக்கு அப்புறம் உத்திர சில பிறந்தாங்க. எதையுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, உங்களால இனிமேல் ஜெயிக்க முடியும். உத்திர நட்சத்திர பிறந்தவங்க சொல்றேன். ஏதோ ஒரு சொந்த ஒரு ஏதோ ஒரு பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ ஏதோ வரப்போது. வருமான இன்கம் பெருகொண்ட பணமும் லாபமும் கிடைக்க போது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாமே நீங்கிரும். படிப்பு கல்வியில பயங்கரமா சாதிக்கக்கூடிய அமைப்பு வரலாம். அரசியல் அரசாங்கம் மூலமா நிறைய காரியத்தை சாதிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே எதுவுமே நீங்க நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. இனிமேதான் லைஃப்ல வாழக்கூடிய நேரம் நல்லா இருக்கும் பாத்துங்க. உத்திரத்துல பிறந்தவங்க உலகே ஆளக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய ஜூன் மாத பலன் சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.